கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா
ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு ஆமாம் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
சந்தோஷமான செய்தி. என்ன சந்தோஷமான?
அப்படிலாம் கிடையாது. அதாவது மீனாக்கு வந்து செயின் வாங்க போகிறோம். மீனாக்கு இல்லை, வாங்க போகிறோம்.
எஸ்,
அது எனக்கு தம்பிக்கா, ஒரு ரெண்டு பேர்த்துக்கா இல்லை ஒரு ஆளுக்கா அப்படிங்கிறதா இங்கே மேட்ரு. அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேர்த்துக்கு எடுக்கலாம்.
எனக்கு தேவையே இல்லை.
எனக்கு கேட்டானா எனக்கு அவனுக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே மீனாக்கு மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். பார்ப்போம், அங்கே போனதுக்கப்புறம் தான் முடிவு என்னன்னு தெரியும்.
ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ண போறீங்க. நம்ம எத்தனை பவுன் எடுக்க போறோம், எவ்வளோ ரேட்டு, நம்ம எவ்வளோ கொடுத்து நம்ம எடுக்க போறோம் அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. செகண்ட் டைம் நாங்கள் வந்து கோல்டு வந்து எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இந்த தாலி கொடி போட்டு எடுக்கும்போது எல்லா நம்மகிட்ட இருக்க எல்லா சின்ன சின்ன தங்க பொருளையும் போட்டுட்டு நம்ம வந்து இந்த தாலி கொடி எடுத்தோம். அதுக்கடுத்து நகை எடுக்க போகிறோம் அப்படின்னா இதுதான். என்னங்க, நமக்கு அடுத்த ஒரு தங்கம் அப்படின்னா தாலி கொடிக்கு அடுத்து இப்போ நம்ம எடுக்க போகிறதா சீட் எடுத்தோம். அதனால நம்ம வந்து எடுக்க போறோம். நான் அந்த பதிவை வந்து முன்னாடியே சொல்லிக்கிறேன். எவ்வளோக்கு எடுக்க போறோம், எத்தனை பவுனு அப்படின்னு நீங்க எங்களோட சேர்ந்து நகை கடைக்கு வந்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க எப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம திண்டுக்கல் எப்போ வந்தாலுமே நம்ம இந்த சிக்னலை சந்திச்சுட்டு தான் போவோம். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து சிக்னல்ல வந்து மாட்டிக்கிட்டோம். அந்த காபியா ஊசியா கொடுக்குறாங்க. ஜூம் பண்ணி எடுக்காத பின்னாடி
எடுத்துக்கவே அப்பா தர இரு.
இந்தாப்பா, இந்த பலூன்.
இதே மாதிரி நம்ம வேற கடையில கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிட்டு போயிடலாம். தமிழ்
அப்பா தீ வேணும், தீ வேணும்.
இது எவ்வளோ? 1.75.
எப்போ
1.75 போடணும்.
உடனே சாப்பிடணும்.
எல்லாரும் நம்மளுக்காக பாக்குறாங்க. காங்க அதை கண்ட மாதிரி இப்படி அலையிறாங்க.
அப்படியே ஓடி நம்ம ஓடினேன்னா எங்களே பிடிச்சி வச்சுருவாங்க.
அம்மா பலூன் எங்க கீழே உருவ போடுப்பா.
அவனை என்ன சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன்? வந்த இடத்துல கத்தக்கூடாது. ஐயோ கலட்டுறாங்க கலட்டுறாங்க. இது நெக்கு ஒட்டி
அப்படி போட்டிருக்காங்க, லூஸ் பண்ணு.
கொஞ்சம் நேரம் மட்டும் நான் வியர் பண்ணி காமிச்ச நாளையுமே நான் வந்து எடுக்க போறேன். சீரியஸா.
காசு ரெடி பண்ணிட்டு வந்து எடுத்துக்கிறியா?
இந்த இதுக்கு ரெடி பண்ணதுக்கே நான் முழிச்ச பாடு எனக்கு தானே தெரியும். எப்படியும் காப்பிரைட் கொடுப்பாங்க. நான் ஓன் வாய்ஸ் தான் போடுற மாதிரி வரும். பாட்டு ஓடிட்டு இருக்கும். நல்லாக்கா?
அப்படியே மாட்டி விடு, செயினை மாட்டி விடு.
இரு வரேன். கழுத்தை ஒட்டிடுச்சா?
ஆமாம், லைட்டாக ஓகே.
இல்லைண்ணே, இன்னும் கொஞ்சம் கூட கீழே இருக்கு.
இறக்க முடியாது, அவுத்து இறக்குனாதே உண்டு. எங்க எங்கப்பா இங்கிட்டு திரும்ப
பத்தாது.
பத்தாதுங்க, ரொம்ப சின்னதா இருக்கு.
செயின்.
அந்த ஃபுல் ஸ்க்ரீனில் பாருயா.
நல்லா இருக்காங்க. 3 பவுனாங்க. நல்லா இருக்குல்ல? ஆனா இவ்வளவு பட்ஜெட் இல்லை நம்மகிட்ட. நம்ம பார்க்க வந்தது 2. சாரிக்கும் நல்லா இருக்கும், சுடிதாருக்கும் நல்லா இருக்கும். உறுதியா இருக்குண்ணே. 2 பவுனுக்கு
அதுக்கு தான் நான் இதவே எடுத்துக்கலான்ட்டேன். நல்லா
நம்ம வந்து இதுதான் பிடிச்சிருக்குன்னு எடுத்திருக்கோம். எங்க எல்லாத்துக்குமே இதுதான் பிடிச்சிருக்கு. உறுதியா இருக்கு. நம்ம கேட்ட பவுன்ல உறுதியா இருக்கு. கொஞ்சம் கெட்டியா இருக்க மாதிரி இருக்கு. அதனால இதே
எங்க போனாலும் இவன் ஒருத்தவன் கூடையில வர்றதா இருக்கு.
96 26 எடுமா, அதை எடுத்துட்டு போயிரு.
அம்மை பிடிக்குது.
யூடியூப்ல போட்டுருவாங்க, பாத்துக்கிறேன்.
இருக்காங்க.
அன்னைக்கு உள்ள அதாவது அன்னைக்கு ஆஃபர், அதனால நெட்டு இதுல இருந்து மைனஸ் பண்ணி
ஒரே
இன்னைக்கு உள்ள அமௌண்ட்டு 2,17,000.
ஒரே
இந்த ஜுவல்ஸ் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம்.
அரை கிலோ எடுத்தால் 100 ml.
இப்போதான் நம்ம டவுனுக்குள்ளேருந்து வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா 10:30 கிட்ட ஆயிடுச்சுங்க.
10:45.
10:45.
போன வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. ஆனால் செயின் மட்டும் வாங்கலை. ஏன் அப்படின்னா ஆடி பெருக்காமே, அது என்ன சொல்லுவாங்க, என்ன வேர்டு, ஆடி பெருக்கா, ஆடி 18 ஆடி பெருக்கா, அந்த டயத்தில் வாங்கினா நல்லது அப்படின்னாங்க.
ஆமாம், ஆடி பெருக்கு தான். ஆடி 18 ஆடி பெருக்கு.
அதனால் நாங்கள் எடுத்த செயினுக்காக அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணிட்டு வந்துட்டோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ அது என்ன சொல்லுவாங்க, செய்கூலி சேதாரமா, அது வந்து 18%.
ம்
அந்த 18%. ஆனால் ஆடி பெருக்கு அன்னைக்கு வாங்கினா அதில் பாதி 7.5% தான் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
அப்படின்னு சொல்லு.
இன்றைக்கி என்ன ரேட்டோ, இன்றைக்கி வந்து 9160 ரூபா. இதே ரேட்டு தான் அன்னைக்கும். 3ஆம் தேதி இல்லை 2ஆம் தேதி வாங்கினா அதே ரேட்டு. இன்றைக்கி என்ன ரேட்டோ அந்த ரேட்டில் கொடுப்பாங்க. ஒருவேளை அதிகமாகிடுச்சுனாலும் அதே ரேட்டு தான், கம்மியானா கம்மியானது.
ஆஹா, கம்மியானாலும் இதே ரேட்டு தான், அதிகமானாலும்.
இல்லை அப்படி கிடையாது, கம்மியானா குறைச்சிக்குவாங்க.
ஆமாங்க, அப்படிதான்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, கம்மியானா கம்மி பண்ணிடுவாங்க.
இல்லைங்க, அவங்க அப்படிதான். ஆ,
அதிகமாக போனால் இன்றைக்கி என்ன ரேட்டோ அதே தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி இது நல்ல டீலாக இருக்கே அப்படின்ட்டு.
அது மட்டும் இல்லாமல் கிஃப்ட் இருக்கான்.
ஆமாம், கிஃப்ட் இருக்குது.
அப்புறம்
ஒரு பவுன் எடுத்தால் 100 மில்லி காயின் ஃப்ரீயா.
காயின் ஃப்ரீயா
அப்போ நாங்கள் எடுத்த 2 பவுனு, அப்போ அதுலேயே ஒரு 200 மில்லி, கிராம் இல்லை மில்லி மில்லி, அதிலே ஒரு 200 மில்லி வந்துடும்.
மில்லி
அது இல்லாமல் ப்ளஸ் கிஃப்ட்டு. 2ஆம் தேதி 3ஆம் தேதி இன்றைக்கி எவ்வளோ பேமெண்ட் வேணால் பண்ணிக்கலாம். ஃபுல் பேமெண்ட் கட்டினாலும் சரி, இல்லை எவ்வளோ கட்டினாலும் சரி, ஆனால் எடுக்கிற அன்னைக்கு ஃபுல் பேமெண்ட் கட்டுற மாதிரி.
அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை அதுவும் போச்சு. அதை விட பெரிய ஒரு இது ரிசீவ் என்ன இன்னைக்கெல்லாம் போய் ஐயோ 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 தேவையில்லாத வேலை.
இல்லை, என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் வந்து கையில் வந்து ரெண்டாவது திடீர்னு நகை எடுக்கிறதுக்கு
இல்லை, இது இன்னொரு வீடியோ போட்டுருவோம். நான் இதான் இந்த மாதிரி தான் நிறைய இடம், அதாவது என் அக்கௌண்ட்டில் அந்த மாதிரி பிரச்சனை வந்ததில்லை. ஆனால் இன்றைக்கி வந்துச்சு. ஆனால் ரொம்ப சங்கடக்குரிய விஷயம் ஆகி போச்சு. இது வந்து நெக்ஸ்ட் வாக்கில் பார்ப்போம், இதில் விட்டுருவோம்.
நான் அதை வந்து தெளிவாக சொல்கிறேன்.
ஆமாம், தெளிவாக சொல்கிறேன்.
ஏன் அப்படின்னா இந்த நகைக்காக நகை எடுக்கணுன்றதுக்காக நான் காசு யார் யார்கிட்ட கேட்டேன், என்னென்ன பண்ணேன், எப்படி உங்களுக்கு இந்த திடீர்னு இந்த காசு வந்துச்சு, எப்படி நீங்கள் திடீர்னு 2 பவுன் எடுத்தீங்க அப்படின்லாம் நிறைய பேர் நினைப்பீங்க.
என்ன ஆச்சுன்னா, அது
நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். இந்த காசை நான் யார் யார்கிட்ட மாற்றினேன், எப்படி சரி மாற்றி கொண்டு போய் ஒரு வழியாக நகை கடைக்குள்ள வந்து போயிட்டோம். அங்கே தப்பிச்சோம்
இல்லை, இந்த ஆஃபர் இருந்தனால இன்றைக்கி நாங்கள் தப்பிச்சோம். இல்லைன்னு வச்சுக்க, இவங்க ஏதோ வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்கடா அப்படின்ற மாதிரி.
அப்படின்னு நினச்சி வெளியே தள்ளியிருப்பாங்க கழுத்தை பிடிச்சி. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு நெக்ஸ்ட் ஒரு விலாகில் கண்டிப்பாக சொல்கிறோம், மாமா சொன்ன மாதிரி.
நாங்கள் நெக்ஸ்ட் வாக்கில் சொல்கிறோம். ஆமாம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நகை எடுத்துகிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா
கண்டிப்பாக இல்லை. பேக் எங்கே
ஹேண்ட்பேக்கு
எங்கே
அந்தா யாருக்குள்ள இருக்கு.
நகையெல்லாம் எடுக்கலை. எங்கல
ரசீது உங்க கையில தான் கொடுத்தேன், பேக்லேயே வச்சிங்க.
நான் உள்ளதான் வச்சேன். நகை எடுக்கலை. பட் இருந்தாலும் அதுக்கான பில்லு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த பில்லு இருந்தால் தான் அன்றைக்கே போய் நகை எடுக்க முடியும்.
ஆடி பேருக்கு அன்னைக்கு தரோம், ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஆமாம்,
ஒரு பவுன் எடுத்தோம்னா 100 மில்லி, 2 பவுன் எடுத்திருக்கனால 200 மில்லி ப்ளஸ் கிஃப்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த செய்கூலி சேதாரம் கிடையாது, அதனால் பாதி செய்கூலி சேதாரம் பாதி அப்படின்னு சொல்லி சொன்னனால அந்த ஆஃபர்லேயே நம்ம வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பில்லை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம எடுத்தது 2 பவுனு. நம்ம என்ன டிசைனில் எடுத்திருக்கோம் அப்படின்றத ஃபோட்டோ வந்து இமேஜ் வந்து நான் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் காமிக்கிறேன்.
வீடியோவில் பாருங்கள்.
நம்ம நகை வாங்கிட்டு வரும்போது நான் நினச்சேன், சரி வாங்கின சைடு வந்து அந்த காசு கொடுத்துடலாம் அடகு வச்சு நான். சரி அதுக்கு நம்ம பேசணும்னா பேசிகிட்டே இருப்பேன். எப்படி நாங்கள் இதுக்கான ப்ராசஸ்லாம், நகை வாங்குறதுக்கான ப்ராசஸ்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்றத நெக்ஸ்ட் ஒரு பிளாக்ல சொல்லலாம். என்னங்க,
ஆமாம், கண்டிப்பாக நெக்ஸ்ட் விளாக் இது முடிஞ்ச அடுத்த நாளே.
ரொம்ப அசிங்கப்பட்டுட்டோம் நகை கடையில் போய்.
ஆமாம்,
மொத மொத நாங்கள் இருந்திருந்து இன்னைக்கு தான் இவ்வளோ பெரிய கடைக்கு போனோம். அங்கே போய் இப்படி ஒரு அசிங்க எங்களுக்கு நடக்கும்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
அசிங்கம் சொல்ல முடியாது, ஒரு பதட்டம் மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. காசு அதான் இந்த ஆஃபர் இல்லைன்னா நாங்கள் வந்து ஏன்னா அது சொல்கிறேன், அடுத்த விளாக்ல பாருங்கள்.
ஒன்றுமே பண்ண. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.